Hello friends, welcome to Usha Samayal. இந்த தடவை வந்து நம்ம தீபாவளி லேகியம் பண்ணுறேன். அதுக்கு என்னென்ன நான் எடுத்துகிட்டு இருக்கேன் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இதில் வந்து தனியாக இருக்குது. நான் எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துகிட்டு இருக்கேன். இவ்வளோ தான் அவ்வளோதான் இல்லை, இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆற்றுல இருக்கிறத வச்சும் இதில் சில பல ஐட்டம்ஸ் இல்லாமையும் பண்ணலாம். இது வந்து தனியா, அரிசி திப்பிலி, இது ஓமம் இங்கே இருக்கிறது. இது மூணு இந்த தட்டில் இருக்கிறது மூணும் இதுதான். இது வந்து வால்மிளகு, சித்தரத்தை, கண்டந்திப்பிலி. இது வால்மிளகு, இது சித்தரத்தை, இது கண்டந்திப்பிலி. இந்த தட்டில் இருக்கிறது வந்து சுக்கு, விரலி மஞ்சள், ஜீரகம். நான் வந்து நார்மல் மிளகு எடுத்துக்கல, வால் மிளகு எடுத்துட்டதுனால அதை எடுத்துக்கல. வேணா அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நான் வந்து ஒரு ஈக்குவல் வெயிட்டில் நான் எடுத்துட்டுருக்கேன். முன்ன பின்ன கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இது எல்லாத்தையும் ட்ரையாக நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ இது மூணும் ஒரே மாதிரி வறுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருக்கேன். இப்போ எது எது ஒரு மாதிரி இருக்கோ அதெல்லாம், இப்போ தனியாக வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ஓமம் தனியாக அதெல்லாம் வறுத்துக்கலாம். அது மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வறுத்து பவுட்ரு பண்ணி சலிச்சு வச்சுட்டு வேணுங்கிறத கலரிக்கலாம். அத்தனையும் கலரணும் அப்படிங்கிறது இல்லை, சலிச்சு வச்சுட்டு கலரிக்கலாம். அடுத்தது வந்து இந்த வால் மிளகு, கண்டந்திப்பிளி, அரிசி திப்பிலி, இது மூணையும் போட்டு நான் வறுத்துட்டுருக்கேன். இது எல்லாமே நம்ம வறுக்கும் போதே நல்ல அந்த மெடிசினல் ஸ்மெல் நல்லா வருது. இது எல்லாமே அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது பண்ணக்கூடியது எல்லாமே. இது எதுக்கு நம்ம வறுக்கிறோம்னா அந்த பச்சை வாசனை போயிடும். ரெண்டாவது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஓமம், ஜீரகம், தனியா, அது மூணையும் ஒன்றா வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து கொட்டியிருக்கேன். ஆறட்டும். ஆறினோடனே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி இதை சலடையில் போட்டு சலிச்சு எடுத்துன்னு வரேன். இப்போது நான் பவுடர் பண்ணி அதை சலிச்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து சின்னதாக ஒரு கப் அளவு மட்டும் எடுத்து நம்ம இப்போ லேகியம் கிளறிக்கலாம். அத்தனையும் நம்ம கிளறணுங்கிற அவசியம் இல்லை, தேவைப்படும் போது நம்ம கிளறிக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நான் இஞ்சி எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி நைஸ் பேஸ்ட்டாக ஜலம் விட்டு மிக்சியில் அரைச்சி கொண்டு வரேன். இஞ்சி சாறு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சின்ட்டேன். இதில் வந்து நார் இல்லை, சில இஞ்சியில் நார் உள்ளதாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இது நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்திருக்கு, நார் இல்லாதனால அப்படியே நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ ஒரு அடிகனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெயும் 4 ஸ்பூன் நெய்யும் இதில் விட்டுண்டு எந்த அளவுக்கு நம்ம பவுடர் எடுத்துகிட்டு இருக்கோமோ அதை ஆட் பண்ணிட்டு சேம் குவான்டிட்டி அதே அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த இஞ்சி இருக்கு இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைக்கும் போது ஏலக்காய் போடலை, அதனால ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காயாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் வறுத்து அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்போ அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம் ஆர் சிம்மில் வச்சு இப்படி கலரிகிட்டே இருக்கணும். நீங்கள் இதில் வாட்டர்லாம் ஆட் பண்ண வேண்டாம். இதில் இருக்கிறதே அந்த வெல்லத்தில் இருக்கிற அந்த பாகு கரைஞ்சி வரதும் இந்த இஞ்சி சாறுமே போதும் இது கலர்றதுக்கு. அதனால தான் மீடியம் ஆர் சிம்மில் வச்சு கலருங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை வந்து இப்படி கைவிடாமல் சிம்மில் வச்சு கிளறிண்டே இருக்கணும். நம்ம ஊற்றின நல்லெண்ணெயும் அந்த நெய்யும் சைடில் அப்படியே தெரியுது, சைடில் வருது இல்லையா? அப்போ வந்து நம்ம லேகியம் வந்து ரெடி ஆகிடுது அப்படின்னு அர்த்தம். நான் சிம்லேயே தான் வச்சு கிளறின்னு இருக்கேன். இந்த சமயத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேன் எதுக்கு அப்படின்னா இது வந்து அப்படியே கெட்டியாக ஆகாமல் இந்த மாதிரி இலகின மாதிரியே இருக்கிறதுக்காக தான் தேன் ஆட் பண்ணுறது. இது ரொம்ப ரொம்ப சளி கபம் இதெல்லாம் எடுக்கக்கூடியது இந்த தீபாவளி மருந்தில் இருக்குது. இதை வந்து தீபாவளி அப்போ தான் சாப்பிடணுங்கிறது இல்லை, எப்போ வேணால் நம்ம பண்ணி சாப்பிட்லாம். பவுடர் பண்ணி ரெடியாக வச்சுட்டா ஈஸியாக நம்ம அப்பப்போ பண்ணிக்கலாம். தீபாவளி அன்னைக்கு பட்சணங்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு ஜெரிமானம் ஆகாமல் கடையில் வாங்கினது அதெல்லாம் சாப்பிட்டு ஏதோ ட்ரபிள் பண்ணும் இல்லையா? இது அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்த உடனேயே இது ஒரு உருண்டை கொடுக்கறது பழக்கம் உண்டு. அதை சாப்பிட்டுட்டு இல்லை ஜீரணம் ஆகலைனாலும் இதை வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ நம்ம சாப்பிட்டதெல்லாம் ஜீரணம் ஆகிடும். இதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப வேல்யூபிளானது. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. Thank you. N video பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.